சொல்றது? சீமான் பேர் சொல்லிட்டு அண்ணாமலை பேர் சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலினும்.
பிரபாகரன் பேசும்போது அண்ணாமலை, சீமான், அதுக்கப்புறம் ஸ்டாலின் பேரை சொல்லிட்டாரு. அதனால வந்து என்ன சொல்றோம்னா, தேமுதிகவை எவ்வளவு கீழ்த்தரமா பேசுறீங்க. அதுல வந்து உங்க கார்ட்டூன் படத்துல எல்லா கட்சி படத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் விஜயகாந்த் படத்தை போடுறீங்க. யாரெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு ஒரு கருத்து கணிப்பு மாதிரி நீங்களா போட்டு அதுல விஜயகாந்த பின்னுக்கு போடுறீங்க. கட்சி அனைத்து கட்சி கூட்டம்னு போட்டுட்டு அதுல தேமுதிக பேரை கடைசியா போடுறீங்க. தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட சின்னத்தை வச்சிருக்கக்கூடிய கட்சி, எங்களை எவ்வளவு கீழ்த்தனமா விமர்சிக்கிறீங்க. நாங்கள் ஒரே ஒரு முறை ஸ்டாலின் பேரை கடைசியா சொன்னோன்னே உங்களுக்கு இவ்வளவு வாயிலையும் வயிற்றுலையும் அடிக்கிறீங்கன்னா, அப்போ நாங்கள் தொடர்ந்து புறக்கணிச்சு எத்தனையோ கட்சி இதில் வந்து பின்னுக்கு தள்ளுறது, எங்கள் பேரை சொல்கிறதே கிடையாது. டிவி விளம் டிவியோடைய தொலைக்காட்சியில் கூட எங்களை பற்றி காட்டுறது கிடையாது, எங்களுடைய பேச்சுக்களை ஒளிபரப்பு பண்ணுறது கிடையாது. அப்போ நாங்கள் எந்த அளவுக்கு கோவப்படணும்? ஆ, ஒரு முறை ஸ்டாலின் பேரை கடைசியாக சொன்னோன்னே உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருதுன்னா, தொடர்ந்து திமுக ஆட்சியில் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுது தேமுதிக. அப்போ நாங்கள் எந்த அளவுக்கு கோவப்படணும்? ஆ.